என்ன முடிவுன்னா இரவை பகலாக்கணும், பகலை இரவாக்கணும்.
இங்க வரா. ஆ பணம்
எப்படி ஆக்குறது? மகாவிஷ்ணு செஞ்சாரு, சூரியனை மறைச்சாரு, மகாபாரத கதை நடந்துச்சு. கர்ணனுடைய கதைகளும் இப்படி ஒண்ணு ஒண்ணு கற்பிக்குது நமக்கு. ஆனா இந்த கதையில பகலை இரவாக்கணும், இரவை பகலாக்கணும். எப்படி? மன்னர் உத்தரவு போடுறாரு, இனிமே இரவு நேரங்களிலே யாரும் தூங்கக்கூடாது, பகல் நேரங்களிலே தூங்கணும்.
இங்க வர.
பகல்ல செய்யற வேலையை பூரா இரவுல செய்யணும். மாறி யாராவது பகல் வேலையில நடமாடினீங்கன்னா சிரச்சேதம், தலையை வெட்டுறது உத்தரவு.
ஆ
அதை விட பகல் நேரத்துல எங்கேயாவது சிறுநீர் கழிச்சீங்கன்னா தலையை வெட்டணும். ஒருவேளை மலம் கழிச்சீங்கன்னா பத்து ரூபா அவதாரம். யாராவது பொண்ணு உள்ளே கெடுத்துட்டீங்கன்னா ஐம்பது ரூபா அவதாரம். எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. அப்பவே மந்திரி மன்னருமா சேர்ந்து இது நடைமுறைக்கு வந்துருச்சு. நடைமுறைக்கு வந்தா பகல் பூரா ஊருக்கு வீட்டுக்குள்ள எல்லாரும் கதவை சாத்திக்கிட்டு உள்ளே படுத்து கிடக்குறா. சில பேருக்கு தூக்கமே வரல, என்னடா இவன் படுத்தின பாடு, இப்படி பண்ணிவிட்டானே, பகலை இரவாக்கி இரவை பகலாக்குறோம்னு சொல்லி அப்படின்னு எல்லாம் புலம்பிக்கிட்டு வீட்டுக்குள்ள படுத்து கிடக்கு, வெளியில வரல.
ஆமா சரி.
காவலாளிகள் வீதி ஊரா நடமாடிக்கிட்டே இருக்காங்க. நம்ம அரசப்பம்பட்டியில இருந்து ரெண்டு புத்திசாலிகள் அந்த காலத்துல அந்த மன்னர் ஆண்ட ஊருக்கு போயிருக்கிறாங்க. நல்லா கவனமா கேட்கணும்.
ஆமா
அந்த நம்ம அரசப்பம்பட்டியில இருந்து ரெண்டு புத்திசாலிகள் அறிவாளிகள் ரெண்டு பேரும் போறாங்க. அந்த ஊருக்குள்ள போய் பார்த்தா ஒருத்த கூட நடமாடல, பகல் வேலை, எல்லா வீடும் உள்பக்கமா தாளிட்டு இருக்கு, யாருமே நடமாடல. என்னடா இது ஒரே ஒரு வெறிச்சோடி கிடக்கு, ஊருக்குள்ள ஒருத்தரையும் காணும் அப்படின்னு பேசிக்கிட்டு நடந்து போயில ஒருத்தருக்கு இந்த உபாதைன்னு ஒண்ணு வரும்ல, நவ உபாதை, அதுல சிறுநீர் கழிக்கணுங்கிற எண்ணம் வந்துருச்சு.
ஆமா
பக்கத்துல ஒரு மறைவான இடத்துக்கு போய் சிறுநீர் கழிக்க போறாரு. காவலாளி ஒடியாந்து பிடிச்சிக்கிட்டாங்க, யாராமே இரவு நேரத்துல சிறுநீர் கழிக்கிறேன்னு கேட்க. அவங்களுக்கு ஒரே குழப்பம், என்னையா பட்ட பகல்ல இரவுன்னு சொல்றேன், இரவு நேரத்துல சிறுநீர் கழிக்கிறேன்னா இது பகல் தானே? இல்ல இல்ல எங்க ஊர்ல இதுதான் இரவு, எல்லாரும் தூங்குறா பத்தியா, ஊருக்குள்ள ஒருத்தர் இல்ல, நீ செஞ்சது தப்பு, உனக்கு தலையை வெட்டணும் வா அப்படின்னு ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் சிறையில அடைச்சு விட்டாங்க. பொழுது விடிஞ்சது, மன்னர் வந்தார்.
ஏ
மன்னர் வந்தோடனே கூப்பிட்டு என்னையா விசாரணை, எது எதுக்கா சிக்கல் இருக்கா அப்படின்னு மன்னர் விசாரணை பண்றாரு. உடனே காவலாளி, ஐயா நேற்று இரவு ரெண்டு பேர் வந்தாங்க, அதுல ஒருத்தன் சிறுநீர் கழிச்சா அவனை பிடிச்சாந்து அடைச்சு வச்சிருக்கேன், தண்டனையை கொடுங்க அப்படின்னு ரெண்டு பேரையும் கூட்டியாச்சு.
ம்
அவங்க ரெண்டு பேரும் எங்க இருந்து போயிருக்காங்க?
ஆ
அரசப்பம்பட்டியில இருந்து போயிருக்காங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். அரசப்பம்பட்டியில இருந்து போன ரெண்டு புத்திசாலிகளையும் கூட்டியாந்து நிறுத்தியாச்சு. மன்னர் சொல்றாரு, நீங்கள் இரவு நேரத்துல சிறுநீர் கழித்ததுனால உங்களுக்கு தூக்கு தண்டனைன்ட்டான்.
ஐயா
ஆனா நம்மாலே அறிவாளி இல்ல, சாதாரணமா நினைக்கல.
ஆமா சரி.
மன்னா தூக்கு போடுறது போடுறீங்க, முதல்ல என்னைய தூக்குல போடுங்கன்னாரு ஒருத்தர். பின்னால் இன்னொருத்தர், அப்படிலாம் அவரை போடாதீங்க, என்னைய தூக்குல போடுங்க முதல்லன்னாரு. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி என்னைய தூக்குல போடுங்க, என்னைய தூக்குல போடுங்கன்னு சொல்ல மன்னருக்கு ஒரே குழப்பம். ஏண்டா சாக போறது போறீங்க, இதுல என்ன உங்களை போடு உன்னைய போடு, யார் செத்தான முதல்ல, ரெண்டு பேரும் சாகத்தானே போறீங்க அப்படின்னார் மன்னர். அப்படி இல்ல மன்னா, முதல்ல தூக்குல போடுறவங்களுக்கு செத்த உடனே இந்திரலோக பதவி கிடைக்குமா, இந்திர பதவி, அதனால என்னைய தூக்குல போடுங்க, நான் அந்த பதவிக்கு போயிடுறேன்னாரு ஒருத்தர். இன்னொருத்தர் சொன்னார், இல்ல இல்ல என்னத்தான் போடணும், நான் தான் இந்த பதவி அடையணும்னா இன்னொருத்தர். இப்ப மன்னருக்கு ஒரு யோசனை வந்துச்சு, சாதாரண மனிதர்கள் நீங்க எல்லாம் எங்கேயோ இருந்து வந்தவங்க, உங்களுக்கெல்லாம் இந்திர பதவியை கொடுக்க முடியுமா? நான் மன்னர், என் மந்திரி, நாங்க ரெண்டு பேரும் தூக்கல போட்டு நாங்க போறோம் இந்திர பதவிக்கு. நாங்க நம்ம அறிவாளியை ரெண்டு பேரையும் தூக்கல போட்டுட்டு நாட்டை கைப்பற்றிட்டாங்க.